விஜய், ops, TTV தினகரனின் புதிய கூட்டணி. தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க உள்ளது என தொடர்ந்து பலர் கூறி வருகிறார்கள். காரணம், விஜய் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கியுள்ளார். அவரை நம்பி இதுவரையிலும் யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. கூட்டணிக்கு வந்தாலும் அவர்களை கூட்டணிக்கு வரவிடாமல் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் தடுத்து விடுகின்றன. விஜயை தனிமைப்படுத்த வேண்டும். இந்த தேர்தலோடு விஜய் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். விஜய் இந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் எதிர்காலத்தில் அவர் அரசியலில் இருக்க மாட்டார், மீண்டும் சினிமா நடிக்க சென்று விடுவார். ஒருவேளை இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றுவிட்டால் அது திமுகவின் எதிர்காலத்திற்கும் உதயநிதி ஸ்டாலினின் எதிர்காலத்திற்கும் தான் கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே விஜயை எப்படியாவது இந்த தேர்தலில் தோற்கடித்து விட்டால் அவர் மீண்டும் அரசியலில் இருக்க மாட்டார், சினிமா நடிக்க சென்று விடுவார். அதன் மூலம் தனது வாரிசான உதயநிதியை நிரந்தர அரசியல்வாதியாகவும் தமிழகத்தின் நிரந்தர தலைவராகவும் மாற்றிவிடலாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டம் தீட்டி வருகிறார். எனவேதான் காங்கிரஸ் கட்சியோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ யாரானாலும் இந்த தேர்தலில் எவ்வளவு தொகுதிகளை கேட்டாலும் அவர்களுக்கு விட்டுக் கொடுத்து அவர்களை நம்மோடு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். யாரையும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க விட்டுவிடக் கூடாது. இந்த தேர்தலில் அவரை தோற்கடித்தே ஆக வேண்டும். மேலும் அவர் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அந்த தொகுதியில் ஒரு வலிமையான வேட்பாளரை நிறுத்தி, முடிந்தால் ஒரு சினிமா பிரபலத்தை நிறுத்தி அவரை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற திட்டத்தில் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஒரு விஜயகாந்த் வளரவிட்டதன் பின்னணி எதிர்க்கட்சி வரிசையை இழந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டோம். பின்பு பத்து ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பிற்கே வராமல் இருந்தோம். மீண்டும் ஒரு விஜயகாந்த் போன்று விஜயை உருவாக்கிவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ops, TTV தினகரன் போன்றோர்கள் என்டிஏ கூட்டணியில் இருப்பதாக அவர்கள் மட்டுமே கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது அதிமுகவோ அவர்கள் என்டிஏ கூட்டணியில் உள்ளார்கள் என கூறவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த போது ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைப்பது என்பது காலம் கடந்துவிட்டது, அவரை இனிமேலும் அதிமுகவில் இணைக்க மாட்டோம் என கூறியிருந்தார். அமமுகவை கூட்டணியில் இணைத்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று மட்டும் பதிலளித்திருந்தார். இதனால் கோபப்பட்ட TTV தினகரன் அவர்களோ, நான் என்டிஏ கூட்டணியில் தான் இருந்து வருகிறேன், நாங்கள் வரும் ஜனவரி மாதம்தான் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம், அவர் என்ன நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்று அறிவிப்பதற்கு நாங்கள் தான் கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பதை அறிவிப்போம் என கூறியிருந்தார். மேலும் ops என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறார் என அவர் கூறினாலும் கூட தொடர்ந்து இரு கட்சிகளும் மறுத்து வருகிறது. ops பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரை சந்திக்க பல்வேறு விதங்களில் முயன்றும் முடியாமல் சென்றுவிட்டது. இனிமேலும் அவர் அந்த கூட்டணியில் இருக்க வேண்டாம், நம்மை உதாசீனப்படுத்துபவர்களோடு எதற்காக இருக்க வேண்டும் என அவரது தலைமை ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன், மாவட்ட செயலாளர்கள், முக்கிய தலைவர்கள் என அனைவரும் கூறி வருகிறார்கள். எனவே ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு புதிய கட்சியை அறிவித்து விஜயோடு கூட்டணி அமைப்பதுதான். தற்போதைய சூழ்நிலையில் TTV தினகரன், ops போன்றவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இவர்கள் இருவரும் விஜயோடு கூட்டணி அமைத்தால் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அக்கட்சியின் சார்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே விஜயை இவர்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு தேர்தலில் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒருவேளை இந்த கூட்டணி உருவானால் டெல்டா தென் தமிழகத்தில் வலிமையான வாக்கு வங்கியை இவர்களால் பெற முடியும். விஜய்க்கு தொகுதியில் பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களால் மேலும் இந்த வாக்கு வங்கி உயரும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த புதிய கூட்டணியால் அதிமுகவின் வாக்கு வங்கி படுபாதாளத்திற்கு செல்லும் என்றும் திமுக கூட ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு தள்ளாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதே அமமுக என்ற புதிய கட்சியை உருவாக்கி தினகரன் தனது தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டார்கள். அப்பொழுது தினகரன் அவர்கள் பல தொகுதிகளில் அதிமுகவின் தோல்விக்கு காரணமாக இருந்தார். குறிப்பாக அமமுக இரண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்கு வங்கியை அப்பொழுது அதிமுகவிடமிருந்து பிரித்திருந்தது என்று கூறப்படுகிறது. தற்பொழுது ஓபிஎஸும் தினகரனும் ஒன்று சேர்ந்தால் மேலும் அதிகமான வாக்கு வங்கியை அதிமுகவிடமிருந்து பிரிக்க முடியும். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. நன்றி.